ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை மிளகாய், தேங்காய், முந்திரி போட்டு அரைத்து செய்த இந்த பட்டாணி பொரியல் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பட்டாணி பொரியலுக்கு இந்த அளவு பட்டாணியை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். கடுகு, உளுந்து, ஜீரகம், சோம்பு போடலாம். நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். நாம் கறிவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நன்றாக வதக்க வேண்டும். நாம் வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது நன்றாக வதங்கவும் நாம் பட்டாணியை சேர்த்து விடலாம். நாம் பட்டாணி சேர்த்து வெங்காயத்துடன் 1 நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். நாம் பச்சை மிளகாய், தேங்காய் போட்டு அரைத்து செய்வதால் இதற்கு மஞ்சள் பொடி, மசால் பொடி போட தேவையில்லை. இப்பொழுதுதான் பார்ப்பதற்கு ஒயிட்டாக அழகாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை மிளகாய் வைத்து செய்யும் பட்டாணி பொரியலுக்கு இந்த அளவு தேங்காயுடன் முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் கசகசா, 2 பச்சை மிளகாய், நாம் இவை அனைத்தையும் ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் தேங்காயை இப்படி நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்துடன் பட்டாணி இந்த அளவு வதங்கவும் நாம் முந்திரி தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் விழுதை சேர்த்து நன்றாக 1 நிமிடம் வதக்க வேண்டும். நாம் பட்டாணிக்கு தேவையான உப்பை சேர்த்து விடலாம். இந்த அளவு வதங்கவும் இதனுடன் அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றலாம். நாம் விருப்பப்பட்டால் பால் ஊற்றிக்கொள்ளலாம், அல்லது தண்ணீரை ஊற்றினாலே அருமையாக இருக்கும். இந்த அளவு தண்ணீர் போதுமானது. நாம் குக்கர் பேனை மூடி 2 விசில் வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது மல்லி இலை தூவி நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பச்சை மிளகாய், தேங்காய், முந்திரி போட்டு அரைத்து செய்த இந்த பட்டாணி பொரியல் மிக டேஸ்டியாக இருக்கும். இது பருப்பு சாதம், சாம்பார் சாதம் மற்றும் இது சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். பொதுவாக குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸிற்கு பட்டாணி பொரியல் மிக பிடித்தமானதாக இருக்கும். இதேபோல் செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.